ஹலோ Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது cheese caramel toast. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். cheese caramel toast செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் நான்கு ஸ்லைஸ், சீஸ் நான்கு ஸ்லைஸ், brown sugar ஒரு கப், ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு கப், பட்டர் இரண்டு table spoon. Cheese caramel toast பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து brown sugar எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து உங்ககிட்ட brown sugar இல்லை அப்படின்னா ஒயிட் சுகரே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கேரமலைஸ் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி brown sugar எடுத்துட்டு இப்போ இது கூடவே நம்ம வந்து பட்டரையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஸ்லோ ஃபயரில் ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து கேரமலைஸ் ஆகணும். நல்லா நமக்கு வந்து ஹனி கலர் தாண்டி நல்ல ஒரு கேரமல் கலர் வரணும். நமக்கு வந்து இது ப்ரௌன் சுகருங்கிறதுனால நமக்கு வந்து உடனே வந்துடும். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு டோஸ்ட் தான் இது. இதில் வந்து சீஸ் இருக்குது, க்ரீம் இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது ஸ்லோவாக வந்து நமக்கு மெல்ட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட ப்ரெட்ஸை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ப்ரெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ்வலை விட இது வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா திக்கான ப்ரெட்டாக வந்து இதுக்கு எடுத்துக்கணும். நீங்கள் வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற ப்ரெட்டை விட நீங்கள் வந்து பேக்கரியில் இது மாதிரி கொஞ்சம் திக்காக கட் பண்ணி வாங்கினீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி திக்கு ஸ்லைஸ் இருக்க ப்ரெட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து சீஸ் டோஸ்ட்டுங்கிறதுனால சீஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெண்டு வைக்கிறேன், ரெண்டு சீஸ் ஸ்லைஸாக. கொஞ்சம் சீஸ் வந்து இதுக்கு ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி நல்லா திக்கான ஒரு ப்ரெட் ஸ்லைஸை அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இதே மாதிரியே நமக்கு தேவையான ப்ரெட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சர்க்கரை எல்லாமே நல்லா வந்து கேரமலைஸ் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து சாக்லேட் கலருக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ இதில் ஸ்லோவாக நம்ம வந்து க்ரீம் ஆட் பண்ணணும். க்ரீம் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா திரிஞ்ச மாதிரி வந்துடும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பயப்பட தேவை கிடையாது. ஸ்லோவாக அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்பி வந்து நமக்கு ஒரு டெக்ஸ்சருக்கு வந்துடும். இது ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேலே தெறிக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக இது வந்து நம்ம ஊற்றணும். ஒரு பக்கம் கிளறிக்கிட்டே ஊற்றணும். நல்லா சிம் ஃபயரில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி இது வந்து நம்ம கிளறும் போது வந்து பார்த்திங்கன்னா சேம் சைடாகவே நம்ம வந்து கிளறிட்டே பண்ணணும்.
இப்போ ஒரு கப்பு நம்ம வந்து இல்லை ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருந்தோம், இதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃப்ரெஷ் க்ரீமை நம்ம கொஞ்சம் வந்து ரெண்டு ப்ரெட்டுக்கும் வேணுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம் இன்னொரு கப்பில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் கொஞ்சம் வந்து நம்ம நிறுத்தியிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு பிரெட் ஸ்லைஸ்க்கு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கேரமல் இருக்குது, அது கூடவே நம்ம வந்து ஒரு செட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க கேரமல் சாஸை நல்லா வந்து நமக்கு ஊற்றலாம். நல்லா கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து ஊற்றி விட்டுறணும். தேவைன்னா கொஞ்சம் பட்டர் கூட நம்ம மேலே போட்டுக்கலாம். நல்லா எல்லா சைட்ஸ்லேயும் நமக்கு இந்த கேரமல் வந்து கோட் ஆகணும். இந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வச்சுருக்க சீஸ் வந்து நமக்கு நல்லா மெல்ட் ஆகிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் ப்ரெட்டை கொஞ்சம் வாட்டிட்டு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். லைட்டாக நீங்கள் வந்து ப்ரெட்டில் நல்லா வந்து நமக்கு கொஞ்சம் பட்டர் போட்டு நீங்கள் கடாயில் நல்லா வாட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணலாம். இது நம்ம திருப்பெல்லாம் வேண்டாம், அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸையும் வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் திக்காயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், கரைச்சிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது, ஒன்றும் ஆகாது. நமக்கு வந்து ப்ரெட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சோக் ஆகிடும். யூஸ்வலாக நமக்கு வந்து கேரமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக் ஆகும் தான். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி திருப்பி ஊற்றிக்கலாம்.
நம்ம உள்ள சீஸ் இருக்கிறதுனால ஜாஸ்தி வந்து நம்ம பட்டர் போட வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த கேரமல் சீஸ் இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஹெவியாக இருக்கும். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி டயட்டில் இருக்கும்போது ஒரு சீட் டே வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுறதை விட இது மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சீஸ் வச்சுருக்கிறதுனால நல்லா பர்ஸ்ட் ஆகி மெல்ட் ஆகி நல்லா நமக்கு ஊஸ் அவுட் ஆகி வரும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cheese caramel toast பார்த்தீங்கன்னா இப்போ எம்மியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cheese caramel toast பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி நமக்கு வந்திருக்கு. ஸோ மேலே வந்து கேரமல் போட்டிருக்கோம், நம்ம உள்ளேயும் க்ரீம் போட்டிருக்கோம், மேலேயும் க்ரீம் போட்டிருக்கோம் சர்வ் பண்ணும்போது. ஸோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்பவே இது மெமரபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.